வணக்கம். ShreeTvSpiritual channel காணொலி மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. நாம் செப்டம்பர் 29 முதல் அக்டோபர் 5 வரை ஆன இந்த வாரத்தின் பலன்களை எப்படி இருக்க போகுதுன்னு காணப்போகிறோம். வாருங்கள் காண்போம். கால புருஷ தத்துவத்தின் 8ஆம் இடத்துக்கான விருச்சிக ராசி அன்பர்களே, மேஷத்துக்கும் உங்கள் ராசிநாதனான செவ்வாய்தான் அதிபதி, உங்களுக்கும் அவரே. அதனாலே விட்டு கொடுக்காத தைரியம் எப்போதும் உங்களிடம் உண்டு. மனதிலே அதிகமான அழுத்தங்கள் இருந்தாலும் வெளியிலே உள்ள அழற வெளியே சிரிக்கிறேன் அப்படிங்கிறது தான் உங்கள் முகம் அப்படிங்கிறது தெரிகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த வாரம் 29 செப்டம்பர்லேருந்து 5ஆம் தேதி அக்டோபர் வரை கூட இந்த காலகட்டங்களிலே உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்று பார்க்க போகிறோம். இந்த வாரத்திலே அப்படியே வருடக்கோளான பஞ்சமத்தில் இருக்கக்கூடிய மீனம் ராசிக்குள்ளர சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறாரு. இந்த 5ஆம் இடத்திலே இருப்பதனாலே பல விதத்திலும் மனதிலே குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள், அவருடைய எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள் நிறைய வந்துகிட்டே இருக்குது. அவங்களுக்கு ஏதாவது வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டோம்னா அதுதான் நம்ம கடமை அப்படிங்கிறது. அதுக்கு துணை போகிற மாதிரி 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம் என்ற குடும்பஸ்தானம், முயற்சி ஸ்தானம் மற்றும் மண்மனை வாகனஸ்தானத்துக்கு சந்திர பகவான் மனோகாரகன் என்ற மனது போகுது. அப்படி போகும்போது உங்களுக்கு இந்த வாரத்தில் 21, 29லேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் இதை பற்றின சிந்தனைகளுக்கெல்லாம் எப்படிலாம் கேபிட்டலைஸ் பண்ண போகிறோங்கோ அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய ராசியின் 2ஆம் இடத்துக்கு தனுசு ராசின்னு பேர். அங்கே குரு தான் அதிபதி. அவர் தான் பணத்துக்கு காரகர். அவர் மிதுன ராசியிலிருந்து நேரடி பார்வையாக பார்க்கக்கூடியதுனாலே பணத்தை பற்றின சிந்தனைகளை இந்த சந்திரன் மேலே இன்ஃபியூஸ் பண்ணுவார். அப்போ குடும்பத்திலே பண வரவுக்கான எண்ணங்கள் நிறைய கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். முதல் 2 நாள் 29, 30 தேதிக்கு கொஞ்சம் செலவுகள் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கிடுங்க. தேவையற்ற செலவுகளா? ஆமாம், தேவையற்ற செலவுகள் நிறைய இருக்கும். எப்படி அது தேவையற்ற செலவுகள் எடுத்துக்கிறது சார் அப்படின்னா, முக்கியமாக மருத்துவ செலவுகள், சில்லறை செலவுகள் which happens as repairs and maintenance, இதனால் கொஞ்சம் செலவுகள்லாம் இருக்குது சார், ப்ரொடக்டிவாக ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும். ஆனால் நிலை மாறும். 12ஆம் இடத்திலே உங்கள் ராசிநாதன் போய் உட்கார்ந்துருக்கிறார். மறைவுஸ்தானன் பேர். தன்னுடைய பார்வையாலே உங்களுடைய ராசியின் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போது ஏதோ ஒரு வேலையை அடுத்தவனுக்கு தெரியாமல் செய்யணும்னு ஆசை வரும். அந்த ஆசையினால நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தரப்போகிறது. இதுவும் இந்த குருவின் பார்வையினால் நடக்கப் போகிறது. அதனால் அடுத்தவனுக்கு சீக்கிரட்டாக வச்சுருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு சீக்கிரட் இல்லை, உங்களுக்கு தெரியும் என்ன பண்ண போகிறேன்ட்டு அதை அழகாக எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் உண்டு.
அதுக்கு இந்த சந்திர பகவான் 3ஆம் இடத்துக்கு போகக்கூடிய 1ஆம் தேதி 2ஆம் தேதியில் கொஞ்சம் கொஞ்சமாக கேட் அவுட் ஆஃப் பேக் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது வெளியில் அந்த விஷயங்கள் பரவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முக்கியமாக அந்த சினிமா துறையில் இருப்பவர்கள் அடுத்த கதையை வெளியில் சொல்லக்கூடாதுன்னு ஒரு டீம் அப்படியே வச்சுருப்பீங்க. 1ஆம் தேதி மேலே அதை ரிலீஸ் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி எழுத்துத்துறையில் புதிய விஷயங்களை ஸ்கிரிப்ட்லாம் எழுதியிருப்பாங்க, அதை ரிலீஸ் பண்ணுறது அப்படி மனதில் வச்சுக்கிட்டிங்கன்னா புரியும். அப்படி அடுத்த விஷயத்துக்கு நம்ம சொல்லக்கூடியது. சிலதை வீட்டில் சொல்லாமல் சில விஷயங்கள்லாம் செய்வோம் இல்லையா, நம்ம ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சர்ப்ரைஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. உங்கள் ராசியின் 7ஆம் இடம் அப்படிங்கிற சுக்கிரனின் வீடு ரிஷபம். அந்த சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடியது நமக்கு தொழில் ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் வேலைகள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. நிறைய அவசரப்பட்டு நீங்கள் வேலையெல்லாம் செய்யும்போது முக்கியமாக தொழிலிலே இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் இந்த காலகட்டங்களில் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அது தேவையில்லாமல் உங்களை ஃபர்தராக சிக்கலில் மாட்டிவிடும். தொழிலுக்குரிய இந்த சூரிய பகவானானவர் உட்கார்ந்துருக்கிறது லாபஸ்தானமான கன்னிராசிகளை வந்துடுறார். அதனால் லாபம் உண்டு. அரசாங்க தொடர்பான கான்ட்ராக்ட்ஸ் எதனா இருந்தால் செய்யுங்க. நீங்கள் முன்னின்று செய்யக்கூடிய காரியங்கள், அதாவது அரசியல்வாதியாக இருந்தால் நம்ம என்ன செய்வோம், பதவிக்காக வாக்குக்காக போய் பேசுறதெல்லாம் இருப்போம் இல்லையா, அப்படிப்பட்ட முன்னின்று செய்யக்கூடிய காரியங்கள் இருந்தால் தாராளமாக செய்யுங்க. அடுத்தவனை வச்சு செய்யற காரியம் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. எஸ்பெஷலி இரு பாலார்கள் மாற்றுப்பாளார்கள் சொல்லுவோம். இப்போ ஆண் பெண் அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஆணாக இருக்கும்போது பெண்கிட்ட கொஞ்சம் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பும், பெண்ணாக இருந்தால் ஆண் கூட பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பும் இருந்தால் கொஞ்சம் இதுலேருந்து கொஞ்சம் சிக்கல் இல்லாமல் இருங்க. ஏன்னா கலகங்கள் வருவதற்கும் நிறைய வாய்ப்பு உண்டு. 10ஆம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால விரயத்தில் கேதுவும் கொடுத்துருவார். அதனால் கொஞ்சம் இதெல்லாம் எக்ஸ்ட்ராவாக நிறைய இதில் வச்சுக்கணும். சரி, நல்லதே நடக்காத சார்னா இந்த வாரத்தில் இன்னொரு சுவையான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பொன் பொருள் வாங்குவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய கொடுக்கும். சுப நிகழ்ச்சிகளுக்கான வாய்ப்புகள். 2ஆம் இடத்தை குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால பொன் வஸ்திர சேர்க்கை அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நிறைய வரும். ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கணும்னு ஆசை வரும். சில்வர் மெட்டீரியல், கோல்டு மெட்டீரியல் கொஞ்சமும் சில்வர் மெட்டீரியல் நிறைய வாங்கணும்னு எண்ணங்கள்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுவும் பண்ண போகிறீங்க. ஃபெஸ்டிவல் ரிலேட்டடாக மேட்டராகவும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கான எக்ஸிக்யூட்டிங்கும் நடக்கும். சில சடங்குகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சடங்குகளுக்காக வாங்கிறது அப்படின்னு நல்ல ஒரு சுப செலவுகள் உண்டாகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது அப்படிங்கிறது இருக்குது. குழந்தைகள் பேர் இல்லாத அன்பர்களுக்கு குழந்தைகள் பேருக்கான வாய்ப்புகளை இந்த சூரிய பகவான் லாபத்திலிருந்து பார்க்கக்கூடிய விஷயங்களாக கொடுக்கிறார்.
நல்லபடியாக இந்த மருத்துவ செலவுகள் இல்லாமல், பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் அது கைக்கூடி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. புதனுடன் சேர்ந்த விஷயமாகறதுனால ஒரு சுபிட்சமான வாழ்க்கை அங்கே ஆரம்பமாக போகிறது அப்படிங்கிறது தெரிகிறது. நல்ல ஒரு பெரிய இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணணும் அப்படிங்கிறதும், கார்லாம் வாங்கணும், நல்ல கார் லக்ஸுரியாக ஒரு செடான் ஒன்று வாங்கிடணும் அப்படின்லாம் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் அதற்கான முயற்சிகளை 2ஆம் தேதிக்கு முயற்சி செய்யுங்கள். விஜயதசமி அன்று நீங்கள் செய்யக்கூடிய அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தருவதாக அமையும். அதனால் தைரியமாக அதையும் பண்ணலாம். அதுக்கான கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதுவும் மெட்டீரியலைஸ் ஆகி உங்களுக்கு கரெக்டாக வந்து சேரும் அப்படிங்கிறது தெரியுது. தொழில் லாபம், உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வு அஷூர் பண்ணப்படுகிற ஒரு நல்ல வாரம் இது. கொஞ்சம் அழகாக நிதானித்து யோசித்து பண்ணிங்கன்னா இந்த வாரத்திலே வெற்றி நிச்சயம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.